ஒரு அழகான பெண் பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருந்தாங்க. ஒரு விமானத்துல ஏறுனாங்க. ஏறி தன்னுடைய சீட்டையும் தேடினாங்க. அங்க போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்ல ரெண்டு கைகளையும் இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். இவங்களுக்கு அவரை பார்த்ததுமே ஒரு மாதிரியா இருந்துச்சு. இருந்தாலும் பக்கத்துல நாம எப்படி உட்கார்றது அப்படின்னு யோசிச்சு விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேற இடத்துல சீட் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண் ஏன் என்னாச்சு உங்க சீட்டுக்குன்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு வர அருவருப்பா இருக்கு அதான் அப்படின்னு அந்த பெண் சொல்ல விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பார்க்க இவ்வளவு டீசெண்டா இருக்காங்க, ஆனா இவ்வளவு நாகரிகம் இல்லாம பேசுறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, ஏன்னா அவங்க பயணியாச்சே, வேறு வழி இருக்கா மேடம், நான் பார்த்துட்டு வரேன் என்று சொன்னாங்க. சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறாங்க, எங்கேயுமே சீட்டும் காலியாக இல்லை. அந்த பெண்ணுக்கிட்ட திரும்பவும் கேட்டு திரும்பவும் வந்து, மேடம் எந்த சீட்டும் காலியாக இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கங்க ப்ளீஸ் என்று சொல்லிவிட்டு கேப்டன் ரூமுக்கும் போனாங்க. கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்து, மேடம் நீங்க எடுத்துக்கிற டிக்கெட் வந்து எக்கனாமிக் கிளாஸ், ஆனா எக்கனாமிக் கிளாஸ்ல உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு வேற சீட்டே இல்லை, முதல் வகுப்பு பிரிவுல மட்டும்தான் ஒரு சீட்டு காலியா இருக்கு, ஆனாலும் நீங்க எங்களோட மதிப்பு வாய்ந்த பயணி, உங்களோட கோரிக்கையும் பரிசீலிக்காம இருக்கவே முடியாதே, அதனால எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை நாங்க ஒதுக்க போறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கல. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாரானாங்க. ஆனா அங்கு நடந்ததோ வேற. விமான பணிப்பெண் நேரா அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க, உங்க லக்கேஜ் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வரேன், நீங்க முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்க பக்கத்துல இவங்களை போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனமில்லை அப்படின்னு பணிவா சொன்னதுமே விமானத்தில் இருந்த எல்லோருமே கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் நான் இழந்துட்டேன். முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதுமே இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க எல்லாருமே கைத்தட்டி ஆரவாரம் செய்யறத கேட்டதுமே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. உங்களை போன்று இவ்வளவு நல்ல குடிமகன்களுக்காகத்தான் நான் என் கைகளை இழந்திருக்கிறேன் என்று நினைக்கும் போது நான் ரொம்பவே சந்தோஷப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்கவும் ஆரம்பித்தார்.
ஆனால் அந்த அழகான பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்கிற தைரியமின்றி தன்னுடைய தலையை குனிஞ்சி உட்கார்ந்துக்கிட்டாங்க. இறங்குற வரைக்கும் தலையை நிமித்தவே இல்லை. அழகு என்பது நாம பார்க்கிற வெளி தோற்றத்தில் இல்லை, மனதில்தான் உள்ளது என்பதை நாம் அனைவரும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம.